குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ அதீத கஷ்டங்களை பார்த்திருக்கின்றாய். பல முறை காயப்பட்டும் இருக்கின்றாய். அதனால் உன் இதயம் பலமுறை உன்னைட்டும் இருக்கின்றது. சில வேளைகளில் தாங்க முடியாத கண்ணீர் வடிக்கும் இருக்கின்றாய். குழந்தையே, இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துயரங்கள் மட்டும்தான். குழந்தையே, எதுவும் தொடர்ந்து மிகவும் என்று நீ நினைக்காதே. அப்படி நினைத்தாயானால் உன்னால் நகரவே முடியாது. குழந்தையே, இப்பொழுது நான் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் முழுவதுமாக நீக்கி நீ நினைத்த வாழ்வை உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனக்காக ஒரு வழி கூறுகிறேன், கவனமாக கேள். உன் சுமைகளையெல்லாம் குறைந்து நீ நினைத்தவற்றையெல்லாம் அடைய வேண்டும் எனில் நீ முழு நம்பிக்கையுடனும் உறுதியான பக்தியுடனும் என்னை பூரண சரணாகதி அடைய வேண்டும். என் குழந்தையே, இதை தவிர நீ செய்யக்கூடியது வேறு எதுவும் இல்லை. குழந்தையே, அப்படி நீ என்னை சரம் கூகும் பொழுது உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு திருப்பத்திலும் சூழலிலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல உன் அன்னை உனக்கு துணை புரிவேன். உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு சிறு சிறு விஷயத்திலும் தேவைகளை கண்காணித்து கொண்டு அவைகளை அப்பொழுதே நான் உனக்கு பூர்த்தி செய்து கொடுப்பேன். உன் தாயையோ தந்தையையோ எப்பொழுதாவது சந்தேகப்பட்டிருக்கின்றாயா? நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் உன் வேண்டுதல்களை வைத்த பின் இது நடக்குமா, இது கிடைக்குமா என்று சிறு சந்தேகங்கள் உன் மனதில் ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றது. பூரணி சாகதி என்பது என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருப்பது மட்டுமல்ல குழந்தையே, என் மீது முழு நம்பிக்கையோடு என் பாதங்களை இறுக பற்றி கொள்வதுதான் பூரண சரியாகதி. என் அனைத்து துன்பங்களையும் மறந்து ஒரு முறை என் பாதங்களை இறுக பற்றிக்கொள் குழந்தையே. உன் அன்னை உனக்கு துணையாக எப்பொழுதும் நிழலாக இருப்பேன். என் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். நீ என் பாதங்களை பற்றி பின் அடுத்த நொடியே உன் வலியையும் வேதனையும் உன் உடல் வியாதிகளையும் பூரண குணமாக்கி கொடுப்பேன். எல்லளவும் சந்தேகமே வேண்டாம். என் பாதங்களை இறுக பற்றி கொள்ளும் ஒருவர் எதை கேட்டாலும் நான் கண்டிப்பாக தருவேன். இது என் சத்திய வாக்கு. என் வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது குழந்தையே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினை, எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வராகி அம்மன் எப்பொழுதும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எதற்கும் கவலைப்படாதே. நல்லதை நினை, நல்லதே நடக்கும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.